Hello friends, welcome to Rapid Fire channel. நாம இப்போ இந்த வீடியோவில் யூனிட் எயிட்டில் ஒரு முக்கியமான டாபிக் திருவிழாக்கள். இது லெவன்த் எத்திக்ஸில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பாடம். இதை நம்ம ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸில் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த பாடம் கொஞ்சம் பெரிய பாடம். ஸோ நம்ம வந்து ரெண்டு பார்ட்டாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த பாடத்தோட ஃபர்ஸ்ட் பார்ட்டு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் ஐந்திணை விழாக்கள். ஐந்திணை விழாக்கள் அப்படின்னு பார்க்குறப்ப அந்த ஐந்திணைகள் வந்து என்னென்ன அப்படின்றத பார்க்கணும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இப்போ ஒவ்வொரு விழாவா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் குறிஞ்சி நிலத்துல நடைபெற்ற விழா எந்த மாதிரி, அதை எந்த நூல்ல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றத ஒவ்வொன்றா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் குறிஞ்சி நில விழா. சேயோன் மேயன்மை வரை உலகமும். குறிஞ்சி நிலத்தை பத்தி தொல்காப்பியத்துல இந்த ஒரு கூற்று வந்து இருக்கு. ஓகேவா? குறிஞ்சி நிலத்தை பத்தி தொல்காப்பியத்துல இந்த சென்டென்ஸ் வந்து இருக்கு. குறிஞ்சி அப்படின்றது மலையும் மலை சார்ந்த இடமும் நமக்கு தெரியும். குறிஞ்சின்றது மலையும் மலை சார்ந்த இடமும். அங்க இருக்கக்கூடிய கடவுள் வந்து யார் அப்படின்னா முருகன். இதுவும் நமக்கு தெரியும். குறிஞ்சி அப்படின்னா குன்றுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. குன்றுனா என்னது? மலையோட சின்ன சைஸ். அப்போ மலையும் மலை சார்ந்த இடமும். அப்ப முருகன் அப்படின்றது நமக்கு தெரியும். முருகனோட வேற பெயர்கள் அப்படின்னு பாக்குறப்ப வேலவன், சேயோன். நெக்ஸ்ட் இங்கு கொண்டாடப்படக்கூடிய விழா வேலன் வெறியாட்டு விழா. வேலன் வெறியாட்டு விழா. இந்த விழாவை பத்தி சொல்லக்கூடிய நூல்கள்னு பாக்குறப்ப திருமுருகாற்றுப்படை, குறிஞ்சிப்பாட்டு, ஐங்குறுநூறு, பட்டினப்பாலை. வேலன் வெறியாட்டு விழாவை பற்றி கூறக்கூடிய நூல்கள் திருமுருகாற்றுப்படை, குறிஞ்சிப்பாட்டு, ஐங்குறுநூறு, பட்டினப்பாலை. வெறியாட்டு விழாவில் சேவல் கொடியை ஏத்துவாங்க. ஓகேவா? அந்த விழா தொடங்குறதுக்கு முன்னாடி சேவல் கொடியை ஏத்துவாங்க. சேவல் அப்படின்றது முருகனுக்குரிய ஒரு சின்னம். ஓகேவா? குறிஞ்சி அங்க இருக்கக்கூடிய பெண்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா பெண்களின் நோய் தீர்ப்பதற்காக பாராய் கடன் நிகழ்த்தப்பட்டது. ஓகேவா? குறிஞ்சி நிலத்துல ஒரு ஒரு முக்கியமான ஒரு சடங்கு வந்து என்னன்னா பாராய் கடன். இது எதுக்காக அப்படின்னா நோய்களை தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி தெய்வத்துக்கு அவங்க செய்யக்கூடிய ஒரு சடங்கு தான் என்னன்னா பராய் கடன் அல்லது பாராய் கடன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. விழா நடைபெறக்கூடிய இடத்த வெறியாடுகளம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? விழா நடைபெறக்கூடிய இடம் வெறியாடுகளம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டுச்சு. இந்த வெறியாடுகளத்தை பத்தி சொல்லக்கூடிய ஒரு நூல் வந்து எது அப்படின்னா பரிபாடல். எது? பரிபாடல். வெறி கொண்டு என்ன செஞ்சுட்டாங்க? பறிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. வெறியா வந்து கையில இருந்ததை பறிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. மீதியெல்லாம் அந்த சேவல் கொடி, முருகன் இதெல்லாமே நமக்கு வந்து தெரிஞ்சதுதான். நெக்ஸ்ட் தொண்டகப்பறை. தொண்டகப்பறை இசைக்கு குறிஞ்சி நில மக்கள் நடனம் ஆடுவர். குறிஞ்சி நில மக்கள் நடனம் ஆடக்கூடிய அந்த இசையோட பேரு தொண்டகப்பறை. அப்ப என்ன செய்வாங்கன்னா பல வகையான நறுமண புகைகளை எழுப்புவாங்க. ஓகேவா? நறுமண புகைகளை அப்போ வந்து போடுவாங்க அந்த டான்ஸ் ஆடுறப்ப.
இதுவே குன்றக்குறவை கூத்து என அழைக்கப்படுகிறது. இந்த மாதிரி தொண்டகப்பறை இசைச்சு ஆடுறப்ப நிறைய நறுமண புகைகளை போடுவாங்க. இதை தான் குன்றக்குறவை கூத்து அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் முல்லை நில விழாவை பத்தி பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி முல்லை நிலத்துக்கு சம்பந்தமான ஒரு பாயிண்ட் நான் மேலே எழுதியிருப்பேன் கம்பேர் பண்ணி படிக்கிறதுக்கு. என்னன்னு பாருங்க. ஆய்ச்சியர் குறவை அப்படின்றது முல்லை நிலத்துல நடைபெறக்கூடிய ஒரு கூத்து. ஓகேவா? ஆய்ச்சியர் குறவை கூத்து. ஏ குன்றக்குறவை கூத்து அப்படின்றது குறிஞ்சி நிலத்துல நடைபெறக்கூடிய ஒரு கூத்து. நெக்ஸ்ட் முல்லை நில விழா பார்ப்போம். முல்லை நிலம் அப்படின்றப்ப காடும் காடு சார்ந்த பகுதியும், தெய்வம் மாயோன் அல்லது திருமால் அப்படின்றது இந்த முல்லை நிலத்துக்குரிய தெய்வம். இப்ப நம்ம கருப்பசாமின்னு ஒரு குல தெய்வத்தை வழிபடுறோம்ல, அந்த சாமியா தான் இருந்திருக்கணும் அப்படின்றதையும் சொல்றாங்க. ஓகேவா? முல்லை நிலத்துக்குரிய தெய்வம் மாயோன், திருமால், கருப்பசாமி. தொழில் கால்நடையை வளர்க்கறதா இந்த நிலத்தை சேர்ந்த மக்களோட வேலையே. இவங்க தெய்வமா வழிபட்ட மரம்னு பாக்குறப்ப வேப்ப மரம். ஓகேவா? தெய்வமாக வழிபட்ட மரம் வேப்ப மரம். இந்த தாய் தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? தாய் தெய்வம். இதை பத்தி சொல்லக்கூடிய நூல் அகநானூறு. இந்த வேப்ப மரத்தை தான் அவங்க தாய் தெய்வமா வழிபட்டாங்கன்னு சொல்லக்கூடிய நூல் அகநானூறு. மாயோன் மேய காடுரை உலகம் அப்படின்னு முல்லை நிலத்தை பத்தி தொல்காப்பியத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஓகேவா? மாயோன் மேய காடுரை உலகம் அப்படின்னு தொல்காப்பியத்துல சொல்லியிருக்காங்க. குறவை கூத்தாடி வழிபட்டனர். என்ன குறவு, என்ன கூத்து? ஆய்ச்சியர் குறவை கூத்து. இதுக்கு முன்னாடியே பார்த்தோம்ல, முல்லை நிலத்துல நடத்தப்படக்கூடிய கூத்து ஆய்ச்சியர் குறவை கூத்து. இந்த குறவை கூத்து கூத்தாடி தான் என்ன செஞ்சாங்க அப்படின்னா கடவுளை வழிபட்டிருக்காங்க. தாய் தெய்வம் நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு, பால் சுரக்கக்கூடிய வேப்ப மரம். முல்லை நில மக்களின் கால்நடைகளை எயினர் மற்றும் வேடர்களிடமிருந்து காப்பாற்றுபவர் கருப்பசாமி அப்படின்னு ஒரு ஐதீகம். அதாவது இவங்களோட குலசாமி அந்த திருமால் மாயோன்னு சொல்றோம்ல, அதே மாதிரி கருப்பசாமி அப்படின்றதையும் அவரை தான் மீன் பண்ணுது அப்படின்றத சொல்றாங்க. ஓகேவா? அப்போ முல்லை நில மக்களின் கால்நடைகளை எயினர் மற்றும் வேடர்களிடமிருந்து காப்பாற்றக்கூடியது கருப்பசாமி. இருண்ட கானகத்திற்கு உரியவர் மற்றும் கரிய நிறைமுடையவரை கருப்பசாமி என கூறுவர். ஓகேவா? நல்ல கருப்பா அதே மாதிரி ஆஹ் நல்ல இருண்ட ஒரு தேகமா இருந்துச்சு அல்லது இருண்ட ஒரு காடா இருக்கு அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய தெய்வத்தை கருப்பசாமி அப்படின்னு வந்து சொல்லுவாங்களாம். ஓகேவா? இது எல்லாமே முல்லை நிலத்துல நடைபெறக்கூடிய விழாக்கள். நெக்ஸ்ட் மருத நில விழா வந்து பார்ப்போம். மருத நில விழா அப்படின்னு பார்க்குறப்ப ஃபர்ஸ்ட் மருத நிலம் வயலும் வயல் சார்ந்த நிலப்பகுதியும். ஓகேவா? மருதம் அப்படின்னு பார்க்குறப்ப வயலும் வயல் சார்ந்த நிலப்பகுதி. வேந்தன் மேய தீம்புணல் உலகமும் அப்படின்னு சொல்லி மருத நிலத்தை பத்தி தொல்காப்பியத்துல இருக்கு. வேந்தன் மேய தீம்புணல் உலகமும். மருத நிலத்தோட கடவுள் இந்திரன் அல்லது வேந்தன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இந்திரன், வேந்தன். இங்கு நடைபெறக்கூடிய விழா இந்திர விழா. ஓகேவா? இந்த இந்திர விழா எதுக்காக கொண்டாடுவாங்கன்னா பசி, பிணி, பகை இது எல்லாமே போகணும் அப்படின்னு சொல்லி இந்திரன் நோக்கி இந்திரனை நோக்கி வழிபடக்கூடிய ஒரு விழா தான் இந்திர விழா. பசி, பிணி, பகை போக்க. இந்திர விழாவுக்கு வேற என்னென்ன பேருகள்லாம் இருக்கு அப்படின்னா சாந்தி பெருவிழா, தீவக சாந்தி அப்படின்னு வேற பேரும் இருக்கு. ஓகேவா? இந்திர விழாவின் மறுபெயர்கள் சாந்தி பெருவிழா, தீவக சாந்தி.
சிலப்பதிகாரத்திலையும் இந்த இந்திரா விழாவை பத்தி சொல்லியிருக்காங்க. மணிமேகலையிலையும் இந்த இந்திரா விழாவை பத்தி சொல்லியிருக்காங்க. அது எந்த காதைகள்ல அப்படின்றத பார்க்கலாம். சிலப்பதிகாரத்தில் இந்திர விழா ஊரெடுத்த காதையிலும் மணிமேகலையில் விழாவரை காதையிலும் இந்திர விழாவை பற்றி கூறப்பட்டுள்ளது. நமக்கு கேட்பாங்க, இந்திர விழாவை பத்தி எந்த நூலுல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா சிலப்பதிகாரத்திலையும் இருக்கு, மணிமேகலையிலையும் இருக்கு. இதோட நம்ம முடிச்சுக்க கூடாது, அந்த நூலுல எந்த காதையில இருக்குன்றது நமக்கு தெரியணும். சிலப்பதிகாரத்துல இந்திர விழா ஊரெடுத்த காதை அந்த காதையில இருக்கு. மணிமேகலையில விழாவரை காதை அப்படின்ற காதையில வந்து இந்த இந்திர விழாவை பத்தின செய்திகள் வந்து இருக்கு. இந்த இந்திர விழா கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு நாட்கள் வந்து நடக்கும். ஓகேவா? இருபத்தி எட்டு நாட்கள் என்னென்னலாம் பண்ணுவாங்க அப்படின்னா பயங்கரமா ஊரை டெக்கரேட் பண்ணுவாங்க, பயங்கர கிளீனா வச்சுக்குவாங்க. ஏன் அப்படின்னா தேவர்கள், கடவுள் கடவுள்கள் எல்லாருமே அங்க வருவாங்களாம். அரசர், மன்னர், பெரிய தலைவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு சாதாரண ஒரு மனிதன்ல இருந்து வானத்துல இருக்கக்கூடிய தேவர்கள் முதற்கொண்டு எல்லாருமே அந்த இந்திர விழாவுக்கு வருவாங்களாம். அதனால பயங்கரமா என்ன செய்வாங்கன்னா ஊரையே டெக்கரேட் பண்ணுவாங்க. இன்னும் சொல்ல போனா அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய மண்ணை கூட எடுத்துட்டு புதிய மணல்களை பரப்புவாங்களாம். அந்த அளவுக்கு வந்து ஊரை வந்து என்ன செய்வாங்கன்னா நல்லா வந்து பயங்கரமா டெக்கரேட் பண்ணியிருப்பாங்களாம். பழைய மணலை மாற்றி புதிய மணலை பரப்பினர். பழைய மணலை மாற்றி புதிய மணலை பரப்பினர். பூத சதுக்கம் தெய்வத்தை வழிபட்டனர். பூத சதுக்கம் அப்படின்ற ஒரு தெய்வத்தை வந்து என்ன செஞ்சாங்கன்னா வழிபட்டிருப்பாங்க. அதுக்குள்ள ஒரு பூதம் இருக்கும், ஏதாவது தப்பு பண்ணிட்டா அது வந்து கொன்றும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில அதை வந்து வழிபட்டிருப்பாங்க. பூத சதுக்கத்தை பற்றி கூறக்கூடிய நூல் எது அப்படின்னா ஐங்குறு நூறுல ஐம்பத்தி ரெண்டாவது பாடல்ல பூத சதுக்கத்தை பத்தி இருக்கு. ஓகேவா? இந்திர விழா புகார் நகரில் சொல்லி இருப்பதாக சிலப்பதிகாரம் கூறுகிறது. ஓகேவா? நம்ம காதை சிலப்பதிகாரத்துல இந்திர விழா ஊரெடுத்த காதைன்னு பார்த்தோம். இந்திர விழா எந்த நகர்ல நடந்துச்சு அப்படின்னா புகார் நகர்ல அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட், மதுரை சின்னமனூர் செப்பேட்டில் இந்திர விழா பற்றி கூறப்பட்டுள்ளது. சின்னமனூர் செப்பேடு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த சின்னமனூர் செப்பேட்டில் இந்திரா விழாவை பத்தி அதுல இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்ப இந்திர விழா அப்படின்றது மருத நிலத்துல கொண்டாடப்படக்கூடியது. இந்திர விழாவை பத்தி எந்தெந்த இலக்கியங்கள்ல என்ன காதைகள்ல இருக்குன்னு தெரியணும். வேற எதுவும் செப்பேடுகள் கல்வெட்டுகள்ல இருக்கான்னு நமக்கு தெரியணும். அந்த இந்திரா விழா எத்தனை நாள் நடக்கும், அதுல என்னென்னலாம் பண்ணுவாங்க அப்படின்றது தெரிஞ்சிருக்கணும். நெக்ஸ்ட், தொடித்தோம் செம்பியனால் இந்திர விழா கொண்டாடப்பட்டது அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? தொடித்தோம் செம்பியன் இவர் ஒரு மன்னன். ஓகேவா? இதை வந்து ஒரு காமன் விழா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, இந்திர விழா அல்லது விருந்தாட்டு விழா. செடித்தோம் தொடித்தோம் செம்பியன் அப்படின்ற மன்னனால தான் இந்த விழா வந்து நடத்தப்பட்டுச்சு அப்படின்ற குறிப்பு மணிமேகலையில இருக்கு. ஓகேவா? மணிமேகலையில ஒரு முக்கியமான ஒரு குறிப்பா இருக்கு. தொடித்தோம் செம்பியனால் இந்திர விழா அல்லது விருந்தாட்டு விழா அப்படின்றது நடத்தப்பட்டது அப்படின்ற செய்தி மணிமேகலையில் கூறப்பட்டுள்ளது. நெக்ஸ்ட், தன்னுமை என்றும் போர்ப்பறை ஒழிக்க ஆடியும் பாடியும் குரவை நிகழ்த்தினர். இந்த குறிப்புகள் மணிமேகலையில இருக்கு. ஓகேவா? தன்னுமை என்றும் போர்ப்பறை ஒழிக்க ஆடியும் பாடியும் குரவை நிகழ்த்தினர் மணிமேகலையில இருக்கு.
நெக்ஸ்ட் இந்திர விழா நடக்கும் நாளை முடிவு செய்யக்கூடியவர்கள் யார் யார் அப்படின்னா சமய கணக்கர், காலம் கணிப்போர், சான்றோர், ஐம்பெரும் குழுவினர், எண் பேராயத்தினர். இவங்க எல்லாரும் தான் இந்திர விழா நடக்கக்கூடிய அந்த நாட்கள் எப்ப அப்படின்றத டிசைட் பண்ணுவாங்க. மொத்தம் இருபத்தி எட்டு நாட்கள் வந்து நடக்கும். இந்திர விழாவை பத்தி கூறக்கூடிய நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்ப எட்டு தொகை நூல் அப்படின்னு பார்த்தா ஐங்குறு நூறுல சொல்லப்பட்டிருக்கு. நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம்ல, பூத சதுக்கம் அப்படின்றது ஐங்குறு நூறுல தான் இருக்கு, ஐங்குறு நூறுல அந்த குறிப்பு இருக்குன்னு பார்த்தோம். அதே மாதிரி இந்திர விழாவை பத்தி காப்பியங்கள் அப்படின்னு பார்க்குறப்ப சிலப்பதிகாரம் மணிமேகலையில இருக்குன்னு பார்த்தோம். இதே இது எட்டு தொகை நூல்ல ஒரு நூல்ல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா அது ஐங்குறு நூறு அப்படின்ற நூல்ல இந்திர விழாவை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா நெய்தல் நிலத்துல நடைபெறக்கூடிய விழாவை பத்தி பார்க்க போறோம். நெய்தல் நிலம் அப்படின்னா கடலும் கடல் சார்ந்த பகுதியும், அங்க இருக்கக்கூடிய கடவுள் வருணன், இது நமக்கு தெரியும். அங்கு கொண்டாடப்படக்கூடிய விழா முன்னீர் விழா அல்லது நாவாய் விழா. இங்க இருக்கக்கூடிய மக்களை பரதர், பரத்தியர், எயினர், எயிற்றியர்னு சொல்லுவாங்க. நெய்தல் நில மக்களை பரதர், பரத்தியர், எயினர், எயிற்றியர்னு சொல்லுவாங்க. தொழில் வந்து என்ன அப்படின்னா கடல்ல என்ன தொழில் செய்ய முடியும்? மீன் பிடிக்கலாம், அல்லது கடல் தண்ணியிலிருந்து உப்பு விளைவிக்கலாம். இப்ப மீன் பிடித்தல், உப்பு விளைத்தல். அங்கு விளையக்கூடிய பூ வந்து என்ன அப்படின்னா தாளம்பூ. ஓகேவா? நெக்ஸ்ட் விழாவை பத்தி, விழாவோட மற்ற பெயர்கள் என்ன சொன்னோம்? நாவாய் விழான்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா முன்னீர் விழான்னு நம்ம வந்து சொல்லுவாங்க அப்படின்றத நம்ம வந்து பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் இந்த முன்னீர் விழா, நாவாய் விழாவை ஒரு மன்னர் வந்து நடத்தியிருப்பார், ஒரு பாண்டிய மன்னன். அவர் யாரு, அவரை பத்தின குறிப்பு எதுல இருக்கு, இந்த செய்தியை பத்தின குறிப்பு எதுல இருக்குன்றதை பார்க்கலாம். பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி பாண்டியன் கரிகாலனின் முன்னோர் இவர்கள் காலத்தில் நாவாய் திருவிழா கொண்டாடிய செய்தியை புறநானூறு கூறுகிறது. ஓகேவா? பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி பாண்டியன் கரிகாலனோட முன்னோர் இவங்க எல்லாருமே இந்த நாவாய் திருவிழாவை கொண்டாடி இருக்காங்களாம். இதுக்கான குறிப்புகள் எல்லாமே புறநானூறுல இருக்கு. வருணன் அப்படின்னு பாக்குறப்ப அவர் வந்து நீர்க்கடவுள். நீர்க்கடவுள்னா மேகம், மலை, கடல், ஆறு இது சம்பந்தப்பட்டமான கடவுள் தான் வந்து யார் அப்படின்னா வருணன் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா நெய்தல் நிலத்துக்கு உரிய தெய்வம் யாரு? வருணன். நெக்ஸ்ட் இந்த தெய்வத்துக்கு எந்த மாதிரியெல்லாம் காணிக்கைகள் தருவாங்கன்னா முத்துக்கள், வலம்புரி சங்குகள், இந்த காணிக்கைகளை தருவாங்க. முத்துக்கள், வலம்புரி சங்குகள். வருணன் மேய பெருமணல் உலகமும், இந்த மாதிரி ஒரு சென்டென்ஸ் நெய்தல் நிலத்தை பத்தி தொல்காப்பியத்துல இருக்கு. வருணன் மேய பெருமணல் உலகமும் அப்படின்ற இந்த சென்டென்ஸ் தொல்காப்பியத்துல இருக்கு. நெக்ஸ்ட் பாலை நில விழா. பாலை நிலம் அப்படின்னாலே ஒரு வறண்ட நிலம். பாலை நிலம் ஒரு வறண்ட நிலம். குறிஞ்சி நிலமும் முல்லை நிலமும் திரிந்த பகுதியாக இருக்கக்கூடியதுதான் பாலை நிலம். ஓகேவா? குறிஞ்சியும் முல்லையும் திரிந்த பகுதி பாலை என அழைக்கப்படுகிறது. பாலை நிலத்துல இருக்கக்கூடிய தெய்வம் எது அப்படின்னா கொற்றவை. பாலை நில தெய்வம் கொற்றவை. இது T N P S C கேட்ட ஒரு கொஸ்டின். ஓகேவா? நெக்ஸ்ட் கொற்றவை அப்படின்னு சொல்றோம். முதல் கொற்றம்னா என்ன அப்படி அர்த்தம் அப்படின்னா வெற்றியை தரக்கூடியது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்போ கொற்றவை அப்படின்னா வெற்றியை தரக்கூடியவள் அப்படின்னு சொல்லி மீனிங். ஓகேவா? பாலை நில தெய்வம் கொற்றவை, வெற்றியை தரக்கூடியவள்.
நெக்ஸ்ட் சிலப்ப சிலப்பதிகாரத்துல ஒரு ஒரு ஸ்டோரி வந்து இருக்கும். என்ன அப்படின்னா, சாலினி அப்படின்னு ஒரு பெண் இருப்பா. அந்த பெண்ணுக்கு சாமி வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த பெண்ணுக்கு வந்து கொற்றவையோட கோலம் வந்து புனையப்பட்டது அப்படின்னு ஒரு செய்தி வந்து இருக்கும். ஓகேவா? அது ஒரு சின்ன ஸ்டோரி மாதிரி புக்கில் இருக்கும், அதை ஜஸ்ட் வந்து ரீட் பண்ணிக்கலாம். பாலை நில விழானா என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும். கொற்றவைக்காக நிகழ்த்தப்படக்கூடிய ஒரு விழா. இப்போ ஐந்திணையில இருக்கக்கூடிய விழாக்கள் பார்த்துட்டோம். இனி மீதி என்னென்ன விழாக்கள்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஹெட்டிங் நடுக்கல் வழிபாடு. தமிழர்களோட பண்பாட்டுல ஒரு உயரிய விழுமியம் அப்படின்னா அது வீரம் தான். ஓகேவா? அப்ப வீரத்துக்காக நிலைநாட்டப்பட்ட ஒரு சின்னம் அப்படின்னா அது நடுக்கல். ஓகேவா? அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். தமிழர் பண்பாட்டின் உயரிய விழுமியமான வீரத்தை அடிப்படையாக கொண்டது நடுக்கல் வழிபாடு. இதுல யாரெல்லாம் வீர மரணம் அடைஞ்சாங்களோ அவங்களுக்காக அந்த நடுக்கலை வந்து நடுவாங்க. நம்ம வந்து இந்த வேலு நாச்சியார் கதையில வந்து பார்த்திருப்போம். வேலு நாச்சியாரோட ஒரு ஒரு படையில இருந்த ஒரு பெண் தான் யாரா அப்படின்னா உடையாள். ஓகேவா? அந்த உடையாள் அப்படின்றவங்க உண்மையை சொல்ல மறுத்ததுனால என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னா ஆங்கிலேயர்கள் வந்து கொன்றுவாங்க. இந்த செய்தி வேலு நாச்சியாருக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்காக ஒரு நடுக்கல் வந்து நட சொல்லுவாங்க. ஓகேவா? ஏன் அப்படின்னா அவங்க வந்து ஒரு வீரணம் வீர மரணம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்றதுக்காக. ஓ இது வந்து நம்ம ஒரு ஒரு கதையில வந்து நம்ம படிச்சிருப்போம், நமக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்டோரி தான். இதே மாதிரி எங்கெங்கெல்லாம் வீர மரணம் அடைஞ்சிருக்காங்களோ அங்கெல்லாம் நடுக்கல் வந்து நட்டிருப்பாங்க. ஓகேவா? அதுல வீரரோட உருவம், பெயர், ஆஹ் புகழ், தியாகம் இது எல்லாமே இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த நடுக்கல் வழிபாடு அப்படின்றது வருஷத்துக்கு ஒரு தடவை என்ன செய்வாங்க அப்படின்னா கொண்டாடுவாங்க. சங்க காலத்துல கால்நடைகளை யாரெல்லாம் மீட்க போனாங்களோ அப்போ உயிரிழந்திருப்பாங்கல்ல அவங்களுக்கு நடுக்கல் நாட்டப்பட்டது. என்ன அப்படின்னா அந்த காலத்துல செல்வமா இருந்ததே கால்நடைகள். இந்த கால்நடைகளை பக்கத்து ஊர்ல இருக்கவங்க அல்லது பக்கத்து பக்கத்துல இருக்கக்கூடிய கிராமத்துல இருக்கவங்க என்ன செய்வாங்கன்னா கால்நடைகளை கவர்ந்துட்டு போயிருவாங்க. இவங்க என்ன செய்வாங்கன்னா கால்நடைகளை எல்லாம் மீட்டெடுக்க போக அங்க ஒரு சண்டை நடக்கும். என்னோட கால்நடைகளை நான் மீட்க வந்திருக்கேன்னு சொல்றப்ப அவங்க தரமாட்டாங்க, இது எங்களுதுன்னு சொல்லி சண்டை போடுவாங்க. அப்ப என்ன நடக்கும் அப்படின்னா அதுல வீர மரணம் அடைஞ்சவங்களுக்கு நடுக்கல் நாட்டப்பட்டது. நெக்ஸ்ட் பத்தினி விழா. சிலப்பதிகாரத்துல நாடுகாண் காதை அப்படின்னு ஒரு காதை வந்து இருக்கு. அந்த நாடுகாண் காதையில பத்தினி வழிபாட்டை பத்தின ஒரு செய்தி வந்து இருக்கு. பத்தினி அப்படின்னு நாங்க சொல்றது கண்ணகிய, கண்ணகி வழிபாடு இருக்கு. பத்தினி கோட்டத்துல இந்த வழிபாடு வந்து நடக்கும். நெக்ஸ்ட் இலங்கையில இருக்கக்கூடிய தமிழர்களும் கண்ணகியை இன்னைக்கு வரைக்குமே தெய்வமா வந்து வழிபடுறாங்க. கன்னிக கண் அந்த கண்ணகியோட வழிபாட்டை இன்னைக்கு வரைக்குமே கொண்டாடிட்டு வர்றாங்க. இலங்கை தமிழர்கள் கண்ணகி வழிபாட்டை காலங்காலமாக கொண்டாடி வருகின்றனர். நெக்ஸ்ட் மேலோர் விளையும் நூல் நெறிமாக்கல் பால் பெற வகுத்த பத்தினி கோட்டம் என்னும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள காப்பியம் சிலப்பதிகாரம். மேலோர் வினையும் நூல் நெறிமாக்கல் பால் பெற வகுத்த பத்தினி கோட்டம் அப்படின்ற வரிகள் சிலப்பதிகாரத்துல இருக்குன்னு சொல்றாங்க. ஓகேவா? பத்தினி கோட்டம் அப்படின்ற வார்த்தை எதுல இருக்கு அப்படின்னா சிலப்பதிகாரத்துல ஒரு அந்த ஒரு இடத்துல வந்து இருக்கு அப்படின்றத நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும். நெக்ஸ்ட் கண்ணகியை பத்தி பார்க்கலாம். சோழ நாட்டுல பிறந்தவங்க தான் கண்ணகி. பாண்டிய நாட்டுல அவங்களோட வீரத்தை நிலைநாட்டினாங்க. நம்ம கண்ணகியை பத்தி படிச்சிருப்போம். ஓகேவா?
சிலப்பதிகாரத்துல நம்ம படிச்சிருப்போம். அவங்க பிறந்தது சோழ நாட்டுல, அவங்க வீரத்தை நிலைநாட்டினது பாண்டிய நாட்டுல, பத்தினி தெய்வமா போற்றப்பட்டு வழிபட வள இன்னைக்கு வரைக்கும் வழிபட்டுட்டு இருக்கிறது எந்த நாட்டுல அப்படின்னா சேர நாட்டுல. ஓகேவா? பத்தினி தெய்வமாக போற்றப்பட்டு வழிபடப்படுகிறாள். ஓகேவா? யாரு? கண்ணகி. நெக்ஸ்ட் பாவை நோன்பு அப்படின்றத பத்தி பாவோம் பார்ப்போம். பாவை நோன்பு அப்படின்னா மார்கழி நோன்பை பாவை நோன்புன்னு சொல்லுவாங்க. மார்கழி மாதத்துல பெண்கள் எல்லாருமே விரதம் இருப்பாங்க. ஓகேவா? அதை தான் மார்கழி நோன்பு அல்லது பாவை நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பத்தின செய்திகளை ஆண்டாளும் மாணிக்க வாசகரும் சொல்லியிருக்காங்க. ஆண்டாள் அப்படின்றப்ப திருப்பாவையில இந்த மார்கழி நோன்பை பத்தி சொல்லியிருக்காங்க. மாணிக்க வாசகர் திருவெம்பாவையில சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அப்ப பெண்கள் அந்த மார்கழி மாதத்துல கடவுளை நினைத்து அந்த விரதம் இருக்கக்கூடிய அந்த ஒரு இதையே ஒரு விழாவா கொண்டாடுறாங்க. ஒரு மார்கழி மாசம்னா இந்த ஒரு சிறப்பு வந்து இருக்கும். ஆண்டாளோட திருப்பாவை, மாணிக்க வாசகரோட திரும்ப திருவெம்பாவைன்ற நூல்கள்ல இதை பத்தின செய்திகள் வந்து இருக்கு. இது வைணவ சமயத்தை சார்ந்த நூல். இந்த திருவெம்பாவை அப்படின்றது சைவ சமயத்தை சார்ந்த நூல். இது நமக்கு தெரிஞ்சிருக்கும். நெக்ஸ்ட் பொங்கல் திருவிழா. பொங்கல் திருவிழா நாலு நாட்கள் வந்து நடக்கும். ஓகேவா? கதிரவனுக்கும் இயற்கைக்குமான ஒரு சிறந்த விழா தான் எது அப்படின்னா பொங்கல் திருவிழா. கதிரவனுக்காகவும் இயற்கையை நம்ம வழிபட்டு வணங்கக்கூடிய ஒரு விழா தான் பொங்கல் திருவிழா. மார்கழி மாசம் கடைசி நாளே இந்த விழா வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஓகேவா? நம்ம மார்கழி மாதம் நம்ம பாவை நோன்புன்னு ஒண்ணு பார்த்தோம். அந்த மார்கழியோட லாஸ்ட் நாள் தான் போகி பண்டிகையா நம்ம வந்து கொண்டாடுறோம். ஓகேவா? பழையனெல்லாம் கழியணும் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா போகி பண்டா போகி பண்டிகை வந்து கொண்டாடுறோம். பொங்கல் அப்படின்றது என்ன அப்படின்னா ஆடி மாசம் பயிர்களை விதைச்சிருப்பாங்க, அது தை மாசம் அறுவடை செய்வாங்க. ஓகேவா? அது உழவர் திருவிழாவும் அறுவடை திருவிழாவாகவும் பொங்கல் திருவிழாவாகவும் கொண்டாடப்படுது. பொங்கல் விழா தமிழர் திருநாள், உழவர் திருநாளாக அனுசரிக்கப்படுகிறது. எங்க நம்ம தமிழ்நாட்டுல ஒவ்வொரு ஸ்டேட்லயுமே அங்கேயுமே அறுவடை திருவிழாக்கள் ஒவ்வொரு பேர்ல வந்து கொண்டாடப்படுது. இங்க பொங்கல் அப்படின்றப்ப நம்ம தமிழ்நாடு அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கணும். முத போகி பண்டிகை பார்த்தோமா? போகி பண்டிகை மார்கழி லாஸ்ட் டேட்ல வந்து நடக்கும். அது லாஸ்ட் நாள் என்ன பண்ணுவாங்க, பழசெல்லாம் வீட்டில் இருக்கக்கூடிய பழசெல்லாம் எடுத்து வெளியே போட்டு அதை அப்புறப்படுத்திட்டு வீடை ஃபுல்லாக தூய்மையாக்கி தை ஒன்னாம் தேதி பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. ரெண்டாவது நாள் மாட்டு பொங்கல். மாடு அப்படின்றது அது உழவர்களோட ஒரு செல்வமா வந்து இருக்கு. ஓகேவா? மாடுன்றது செல்வம். அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா மஞ்சு விரட்டு, ஜல்லிக்கட்டு, மாடு பிடிக்கிறது, ஏறு தழுவுறதுன்னு சொல்லி இந்த மாதிரி விளையாட்டுகள்லாம் அன்னைக்கு வந்து நடத்துவாங்க. மூணாவது நாள் என்ன அப்படின்னா காணும் பொங்கல். காணும் பொங்கல் அப்படின்றது உறவினர்களை போய் பார்க்கறது அல்லது உறவினர் உறவினர்கள் நம்ம வீட்டுக்கு வர்றதுன்னு சொல்லி ரிலேட்டிவ்ஸை நம்ம பார்த்து பேசி மகிழ்றதுக்காக ஒதுக்கப்பட்ட ஒரு நாள் தான் காணும் பொங்கல். ஓகேவா? பகைமையை மறந்து உறவுகளை புதுப்பிக்க. அப்ப நாலு நாட்கள் வந்து பொங்கல் திருவிழா கொண்டாடப்படுது. போகி பண்டிகை, பொங்கல் விழா, மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல். இதுக்கு இடையிலே திருவள்ளுவர் தினம் நம்ம அனுசரிப்போம். திருவள்ளுவர் தினம் என்னைக்கு அப்படின்னா தை இரண்டாம் நாள் மாட்டு பொங்கல் அன்னைக்கு தான் நமக்கு திருவள்ளுவர் தினமா நம்ம வந்து அனுசரிக்கிறோம், தை இரண்டாம் நாள். இதே திருவள்ளுவர் ஆண்டு எப்ப தொடங்கும் அப்படின்னா தை ஒன்னாம் தேதி தொடங்கும். ஓகேவா? ரெண்டையும் போட்டு குழப்பிக்க கூடாது. திருவள்ளுவர் ஆண்டு தை ஒன்னாவது நாள்ல தொடங்கும். ஓகேவா?
திருவள்ளுவர் எப்ப பிறந்தாரு அப்படின்னா கிறிஸ்துவுக்கு முன்னாடி முப்பத்தி ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து பிறந்தாரு. ஒவ்வொரு வருடத்தோடையும் முப்பத்தி ஒண்ணு கூட்டணும் அப்படின்னா அது திருவள்ளுவர் ஆண்டா வந்து மாறிடும். ஓகேவா? இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இதோட முப்பத்தி ஒன்னை கூட்டணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. அப்ப திருவள்ளுவர் ஆண்டு எவ்வளவுன்னு கேட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அப்படின்றது நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஏரின் பின்னால் தான் உலகமே சுழல்கிறது என கூறியவர் திருவள்ளுவர். ஓகேவா? ஏரின் பின்னால், அதாவது உழவர்கள் உழுவாங்கல்ல, அந்த ஏருக்கு பின்னாடி தான் உலகமே இருக்குன்னு அன்னைக்கே சொல்லிட்டு போனவர் திருவள்ளுவர் அப்படின்றத இங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். பொங்கலை பத்தி படிக்கிறப்ப கண்டிப்பா அந்த திருவள்ளுவர் தினம், திருவள்ளுவர் ஆண்டு என்னைக்கு அப்படின்றது தெரியணும். நெக்ஸ்ட் ஆந்திரா, கர்நாடகா, மரா மராட்டியம், உத்தரப்பிரதேசம் இங்கேயெல்லாம் அந்த அறுவடை திருவிழாவை மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஆந்திரா, கர்நாடகா, மராட்டியம், உத்தரப்பிரதேசத்துல மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. பஞ்சாப்ல லோரி அப்படின்னு சொல்லுவாங்க அறுவடை திருவிழாவை. குஜராத், ராஜஸ்தான்ல உத்தராயன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? பஞ்சாப்ல அறுவடை திருவிழாவோட பேரு லோரி. இதே இது குஜராத், ராஜஸ்தான்ல உத்தராயன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய விழா சித்திரை விழா. சித்திரை திருவிழா. சைவ மதமும் வைண வைணவ மதமும் இணைந்து ஒரு விழாவை வந்து செலிப்ரேட் பண்றாங்க அப்படின்னா அது மதுரை சித்திரை திருவிழா தான். ஓகேவா? அழகர் ஆத்துல இறங்குறது, மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம், இது ரெண்டுமே என்ன அப்படின்னா சைவமும் வைணவமும் இணைந்து நிகழ்த்தக்கூடிய ஒரு திருவிழா. ஓகேவா? அது எது அப்படின்னா மதுரை சித்திரை திருவிழா. சைவம் அப்படின்னு பாக்குறப்ப மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணம், ஏன்னா சிவன் அப்படின்றப்ப அவர் சைவம். இதே இது வைணவம் அப்படின்னா அழகர், கள்ளழகர் ஆத்துல இறங்குறது. ஓகேவா? இது நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். நெக்ஸ்ட் திருமலை நாயக்கர் காலத்தில் விழாக்கள் ஒன்றாக கொண்டாடப்பட்டு வருகிறது. திருமலை நாயக்கர் காலத்துலதான் இதை என்ன செஞ்சாங்க அப்படின்னா ஒரே ஒரேதான் ஆஹ் மீனாட்சிக்கு கல்யாணம் நடக்க அடுத்த அழகர் வந்து ஆத்துல இறங்குதுன்னு சொல்லி ரெண்டையும் ஒரே விழாவா வந்து செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. எப்ப அப்படின்னா நாயக்கர் கால காலத்துல, அதுலயும் திருமலை நாயக்கர் காலத்துலதான் விழாக்கள் ஒன்றாக கொண்டாடப்பட்டது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். சித்திரை மாதம் வளர்பிறை ஐந்தாம் நாள் இந்த விழா வந்து தொடங்கும். ஓகேவா? கிட்டத்தட்ட பத்து நாட்கள் வந்து இந்த விழா நடக்கும் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? சித்திரை மாதம் வளர்பிறை ஐந்தாம் நாள் இந்த விழா வந்து நடக்கும். கிட்டத்தட்ட பத்து நாட்களுக்கு வந்து நடக்கும். ஒவ்வொரு இன்சிடென்ட்டா பண்ணுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஆடிப்பெருக்கு. தென்மேற்கு பருவமழை நல்லா பெய்து காவிரி பாயும் பகுதி மக்கள் காவிரியை அன்னையாக தெய்வமாக வழிபட்டு வணங்குவர். ஓகேவா? தென்மேற்கு பருவமழை பெய்யும். பருவமழை அப்படின்னு பாக்குறப்ப வடகிழக்கு பருவமழை, தென்மேற்கு பருவமழைன்னு இருக்கு. தென்மேற்கு பருவமழை அப்ப என்ன நடக்கும் அப்படின்னா காவிரி ஆத்துல நிறைய தண்ணி வந்து ஓடி வரும். அப்ப இந்த காவிரி பகுதியில இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே காவிரியை அன்னையா தெய்வமா வழிபடுவாங்க. அதை தான் ஆடி பெருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? ஆடி பெருக்கு அப்படின்றது ஆடி பதினெட்டு. அது காவிரி ஆத்துல தண்ணி வந்து அதிகமா வரக்கூடிய அந்த நாட்களா வந்து இந்த ஆடி மாதம் இருக்கும். அதனால ஆடி பெருக்கு அப்படின்றத சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் மகாமக திருவிழா. மாசி மாதத்தில் குரு சிம்ம ராசியில வரக்கூடிய அந்த தினங்கள்ல கொண்டாடப்படக்கூடிய ஒரு திருவிழா தான் மகாமக திருவிழா. மாசி மாதத்தில் குரு சிம்ம ராசியில் வர்றப்ப செலிப்ரேட் பண்ணக்கூடியது இது.
மக நட்சத்திரம், அது மட்டும் இல்லாம பௌர்ணமி நாள் ரெண்டும் சேர்ந்து வரக்கூடிய நாள் மாசி மகமா அனுசரிப்பாங்க. ஓகேவா? மக நட்சத்திரம் பௌர்ணமி நாள் ரெண்டும் சேர்ந்து வரக்கூடிய அந்த ஒரு நாளை மாசி மகமா அனுசரிப்பாங்க. மாசி மகம் அப்படின்றது ஒவ்வொரு வருஷமுமே நடத்தப்படக்கூடிய ஒரு விழா. இதே இது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு விழா வந்து கொண்டாடுவாங்க, அது மகாமகம். மாசி மகம் அப்படின்றது ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடப்படக்கூடியது. மகாமகம் அப்படின்றது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கொண்டாடப்படக்கூடியது. ஏன் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மகா மகத்தை கொண்டாடுறாங்க அப்படின்னா, மொத்தம் பன்னெண்டு ராசி இருக்கு. அந்த பன்னெண்டு ராசி அப்படின்றப்ப குரு வந்து ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு ராசிக்கு வந்து என்ன செய்வார்னா இடம்பெயர்வார். அப்ப பன்னெண்டு வருடம் ஆகுமா? அதனாலதான் மகாமகம் அப்படின்றது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கொண்டாடப்படக்கூடிய ஒரு முக்கியமான விழாவா இருக்கு. இதை வடநாட்டுல என்னன்னு சொல்லுவாங்கன்னா கும்பமேளா அப்படின்னு சொல்லுவாங்க. தென்னகத்துல மகாமகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? வடநாட்டுல கும்பமேளா அப்படின்னும் தென்னகத்துல கும்பமேளா அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. தென்னகத்தோட கும்பமேளா எது அப்படின்னா மகாமகம். வடநாட்டுல எப்படி கும்பமேளா கொண்டாடுறாங்களோ அதே மாதிரி தென்னகத்துல மகாமகம் வந்து இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். மாசி மக திருவிழா நடைபெறக்கூடிய பகுதி கும்பகோணம். ஓகேவா? நம்ம மாசி மகம் அப்படின்றது ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்படும் நம்ம பார்த்தோமா, அது ரொம்ப ஃபேமஸா இருக்கக்கூடிய இடம் வந்து கும்பகோணம். ஓகேவா? எந்த இடம்? கும்பகோணம். இது வரைக்கும் நம்ம மகாமக திருவிழாவை பத்தி பார்த்தோம். அது குரு சிம்ம ராசியில வருவாரு மாசி மாதத்துல. அந்த மாசி மாசத்துல எப்ப குரு சிம்ம ராசிக்கு வராரோ அந்த நாள் தான் நம்ம மாசி மகமா வந்து அனுசரிப்போம். அது மக நட்சத்திரம் பிளஸ் பௌர்ணமி இந்த நாள்ல வரக்கூடிய ஒரு தினமா இருக்கும். மாசி மகம் ஒவ்வொரு வருஷமும் வரும். மகாமகம் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வரும். அதுக்கு என்ன ரீசன் அப்படின்றத சொல்லிட்டேன். இந்த விழா எப்படிப்பட்ட திருவிழா அப்படின்னா வடநாட்டுல கும்பமேளா மாதிரி தென்னகத்துல மகாமகம் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இந்த மாசி மகம் எங்க ரொம்ப ஃபேமஸா இருக்கும் அப்படின்னா கும்பகோணம். இது சைவ திருவிழாக்கள் வந்து பார்க்கலாம். சைவ திருவிழாக்கள் அப்படின்னு பார்த்தாலே ஃபர்ஸ்ட் சிவன் தான். சிவனோட திருவிழாக்கள் எல்லாமே சைவ திருவிழாக்கள். சிவராத்திரி அப்படின்னு நம்ம வந்து பார்ப்போம். சிவராத்திரி அப்படின்றது எல்லா மாசங்கள்லையும் வரக்கூடிய ஒரு முக்கியமான நாள், முக்கியமான விழா. ஓகேவா? இதுல மாசி மாசத்துல எப்ப சிவராத்திரி வருதோ அதை மகா சிவராத்திரின்னு சொல்லுவாங்க. மாசி மாசத்துல வரக்கூடிய சிவராத்திரியே மகா சிவராத்திரி. இது சைவ திருவிழா. ரெண்டாவது விநாயகரை பத்தி பார்ப்போம். விநாயகர் சதுர்த்தி ஆவணி மாதம், ஆவணி மாதம் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறோம். நெக்ஸ்ட் சைவ திருவிழாக்கள்ல ஃபர்ஸ்ட் நம்ம சிவனோட திருவிழா பார்த்தோம். ரெண்டாவது விநாயகர் சதுர்த்தி பார்த்தோம். மூணாவது தீப திருவிழா. தீப திருவிழானா என்ன அப்படின்னா திருவண்ணாமலை தீபம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஓகேவா? கார்த்திகை மாசத்துல பௌர்ணமி அப்ப அங்க வந்து திருவண்ணாமலை மலையில வந்து என்ன செய்வாங்கன்னா தீபம் வந்து ஏத்துவாங்க. கார்த்திகை முழு நிலவு நாளப்ப. இதை தான் தீப திருவிழா அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஃபோர்த் ஒன்று ஆதிரை திருவிழா, திருவாதிரை அப்படின்னு சொல்லுவாங்க. மார்கழி மாசத்துல எப்ப பௌர்ணமி வருதோ அப்ப அந்த ஆதிரை திருவிழா கொண்டாடுவாங்க. கார்த்திகை மாசத்துல பௌர்ணமி அப்ப திருவண்ணாமலை தீபம் வந்து ஏத்துறாங்க. மார்கழி மாசம் பௌர்ணமி அப்ப திருவாதிரை திருவிழா வந்து கொண்டாடுறாங்க. இதுக்கு இன்னொரு பேரு ஆதிரை திருவிழா. இந்த ஆதிரை திருவிழாவை பத்தி சொல்லக்கூடிய நூல்கள்னு பாக்குறப்ப திருவாசகம், தேவாரம். மாணிக்கவாசகர் எழுதிய திருவாசகத்திலையும் திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர் இவங்கெல்லாம் எழுதின அந்த தேவாரத்திலையும் இந்த ஆதிரை திருவிழாவை பத்தின செய்திகள் வந்து இருக்கு. அப்ப ஆதிரை திருவிழாவை பற்றி கூறக்கூடிய நூல்கள்னு கேட்டாங்கன்னா திருவாசகம், இன்னொன்னு தேவாரம். நெக்ஸ்ட் நம்ம விநாயகர் சதுர்த்தியை பத்தி பார்த்தோம். நம்ம ஆவணி மாசம் நம்ம கொண்டாடுவோம் விநாயகர் சதுர்த்தி. இதே இது வட இந்தியாவில் விநாயகர் விநாயகர் சதுர்த்தியை என்ன பேரால அழைக்கிறாங்க அப்படின்னா கணேஷ் சதுர்த்தி. என்ன பேரு? கணேஷ் சதுர்த்தி. நெக்ஸ்ட் திருவாதிரை திருவிழா சிறப்பாக கொண்டாடப்படும் மாவட்டங்கள்னு பார்க்குறப்ப மதுரை, திருவாலங்காடு, திருமுல்லைவாய், சிதம்பரம், திருக்கழுக்குன்றம். திருவாதிரை திருவிழா சிறப்பாக கொண்டாடப்படும் மாவட்டங்கள்னு பார்க்குறப்ப மதுரை, திருவாலங்காடு, திருமுல்லைவாய், சிதம்பரம், திருக்கழுக்குன்றம். நெக்ஸ்ட் திருவாதிரை அன்று சிவனுக்கு படைக்கப்பட்டு மக்களுக்கு அளிக்கப்படக்கூடிய அந்த பிரத பிரசாதத்தோட பேரு திருவாதிரை களி. ஓகேவா? திருவாதிரை அன்னைக்கு என்ன செய்வாங்கன்னா சிவனுக்கு வந்து ஒரு களி சாப்பிடக்கூடிய ஒன்று வந்து படைப்பாங்க. அது வந்து ஒரு பிரசாதமா மக்களுக்கு எப்படி தரப்படுது அப்படின்னா திருவாதிரை களி அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து தர்றாங்க. ஓகேவா? இது எல்லாமே சைவ திருவிழாக்கள். இன்னும் அந்த பாடம் வந்து முடியலை. செகண்ட் பார்ட்ல மீதி இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்ட்ல என்னென்னலாம் பார்த்துருக்கோம் அப்படின்றதோட சொல்றேன். ஐந்திணைகள்லையும் என்னென்ன விழாக்கள் கொண்டாடுறாங்கன்னு பார்த்தோம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலையில என்னென்ன விழாக்கள்னு பார்த்தோம். நடுக்கல் வழிபாடுனா என்னன்னு பார்த்தோம். பத்தினி விழா, பாவை நோன்பு, பொங்கல் திருவிழா, சித்திர திருவிழா, ஆடிப்பெருக்கு, மகாமக திருவிழா, சைவ திருவிழாக்கள் இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். மீதி இருக்கக்கூடிய விழாக்களை நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்த இந்த சின்ன பகுதியில இருந்து நான் ரெண்டு சிம்பிளான கொஸ்டின் வந்து கேட்குறேன். அந்த ரெண்டு கொஸ்டினுக்குரிய ஆன்சரையும் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்திர விழா எத்தனை நாட்கள் நடைபெறும்? இந்திர விழா எத்தனை நாட்கள் நடைபெறும்? ரெண்டாவது கொஸ்டின், திருவெம்பாவை என்ற நூலின் ஆசிரியர் யார்? திருவெம்பாவை என்ற நூலின் ஆசிரியர் யார்? இது ரெண்டாவது கொஸ்டின். ரெண்டு கொஸ்டினுக்குரிய ஆன்சரையும் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.